ஸோ ஃபஸ்ட் நான் மேலே போயிட்டு ஷேடிங் ஆப்ஷன்ஸில் scene light, scene world enable பண்ணிடுறேன். 1 ப்ரெஸ் பண்ணி ஃப்ரண்ட் வியூ போயிடுறேன். இப்போது Z press பண்ணி சாலிட் மோட் போயிடலாம். இப்போ ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஆல்ட் 0 கொடுத்து கேமரா வியூக்குள்ளே போயிடுறேன். கேமராவோட ரெண்டர் செட்டிங்ஸ் அவுட்புட் ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இதை நான் வந்து 2000 into 2000 அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கேமரா வியூவில் போயிட்டு கேமரா டு வியூங்கிற ஆப்ஷன் எனேபிள் பண்ணால் நான் கேமராவை நான் அந்த வியூலேருந்தே நம்ம ரொட்டேட் பண்ணி எப்படி வேணால் ப்ளேஸ் பண்ணி பொசிஷன் பண்ணிக்கலாம். என் ப்ரெஸ் பண்ணி கேமரா வியூலேருந்து அதை டிசேபிள் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு வியூ போர்ட், இங்கே ஜியோமெட்ரிக் நோட்ஸ் மேலே வியூ போர்ட்டில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், இதை 3D view போர்ட்டாக செட் பண்ணி 0 ப்ரெஸ் பண்ணி ஒரு கேமரா வியூவாக செட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் போய் நான் என்னோட லைட்டிங் செட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட் அதுக்கு முதல்ல இசட் ப்ரெஸ் பண்ணி இங்கே இந்த வியூவில் ரெண்டர் மோட் போயிடலாம். இப்போ ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி லைட் ஏரியா லைட் கொடுக்குறேன். ஸோ இந்த ஏரியா லைட்டை நான் என்ன பண்ணுறேன், பொசிஷன் பண்ணி டெக்ஸ்ட்டுக்கு மேலே அப்படி ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு லைட் மேலேருந்து எனக்கு ஒரு ஹைலைட்ஸ் மாதிரி எனக்கு வரணும். ஸோ ரைட் ஹேண்ட் சைட் லைட்டோட டேட்டா ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு இந்த பவரை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு இந்த சைஸை கூட கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரெட்டை நான் கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். ஸோ எவ்வளோ தூரம் அதில் டெக்ஸ்ட் வேணும் அப்படிங்கிற லைட் வேணும், எவ்வளோ தூரம் லைட் வேணும் அப்படிங்கிறத இந்த ஸ்ப்ரெட்டை வச்சு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் ஓகே இப்படி வச்சுக்கலாம். ஸோ இப்போ எனக்கு ஃப்ரண்ட்லேயும் இதே மாதிரி கொஞ்சம் லைட் இருக்கணும், பேக்லேருந்து எனக்கு ஒரு லைட் எஃபெக்ட்ஸ் வரணும். வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு இந்த டெக்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு மெட்டீரியல் கொடுக்கலாம். டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. மெட்டீரியல் விண்டோவில் போயிட்டு ஒரு நியூ மெட்டீரியல் கொடுங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு கலர் எஃபெக்ட் கொடுக்குறேன். ஜஸ்ட் ஒரு ப்ளூ கலர் கொடுக்குறேன். ஆனால் இங்கே வரல பார்த்தீங்களா? அது ஏன் வரல அப்படின்னா நம்ம ஜியோமெட்ரிக் நோட்ஸ் விண்டோவில் போயிட்டு ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி செட் மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு நோட் ஆட் பண்ணணும். என்னோட குரூப் அவுட்புட்டுக்கு முன்னாடி நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கனெக்ட் பண்ணிவிட்டு மெட்டீரியல்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டேப் ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் போயிட்டு நம்மளோட மெட்டீரியலை கிளிக் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த டெக்ஸ்டிங் அந்த மெட்டீரியல் வந்து எனக்கு இங்கே அப்ளை ஆகிடும். இங்கே பாருங்கள், எனக்கு அந்த அப்ளை ஆகிடுச்சு பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ எனக்கு மெட்டீரியல் வந்தாச்சு. இப்போ இதை லைட்டிங் பண்ணலாம். ஸோ இங்கே டாப்பில் ஒரு லைட் செட் பண்ணிட்டேன். இப்போது ஷிஃப்ட் டி ப்ரெஸ் பண்ணி இந்த லைட்டை மூவ் பண்ணுறேன். மூவ் பண்ணி ஆர் ப்ரெஸ் பண்ணி எக்ஸ் ப்ரெஸ் பண்ணி 90 டிகிரிஸ் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு ஃப்ரண்ட்டில் அந்த லைட் வேணும். ஸோ ஃப்ரண்ட்டில் எலிமினேட் பண்ணுறதுக்காக ஒரு லைட் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதோட இன்டென்சிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், 10 வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்லேருந்து எனக்கு இந்த லைட் வரும். இதோட ஸ்ப்ரெட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ எல்லா டெக்ஸ்ட்டில் எல்லா லெட்டர்ஸ்க்கும் எனக்கு எலிமினேஷன் கிடைக்கும். ஓகே, இப்போ ஷிஃப்ட் டி ப்ரெஸ் பண்ணி ஆர் ப்ரெஸ் பண்ணி இசட் ஆக்சஸில் ஒரு ரொட்டேட் பண்ணி இந்த டெக்ஸ்ட் லைட்டை வந்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ சைடில் எனக்கு டார்க்காக இருக்குது. டார்க்காக இல்லாமல் எனக்கு வந்து கொஞ்சம் எலிமினேஷன் கிடைக்கணும். அதுக்காக நல்லா கொஞ்சம் வியூ பவர் பெருசாக்கிக்கிறேன். அப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆர் ப்ரெஸ் பண்ணி இசட் ஆக்சஸில் செலக்ட் பண்ணி இதை ப்ளேஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு சைட்லேருந்து எலிமினேஷன் கிடைக்கும். ஸோ இதில் இன்டென்சிட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் நம்ம. இப்போ நான் வந்து ஒரு 100 வைக்கிறேன். நல்லா மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம் இப்போ. ஸோ சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே சைட்லேருந்து எலிமினேஷன் இருக்கும். ஸோ டார்க்காக இல்லாமல் ஃபஸ்ட்டு இப்படி இருந்துச்சு. இப்போ நான் டெலிட் பண்ணுறேன். பாருங்கள், டார்க்காக இருந்துச்சு. இப்போ எனக்கு எலிமினேஷன் கிடைக்கும் சைட்லேருந்து. ஸோ இந்த சைடில் எலிமினேட் பண்ணியாச்சு. எனக்கு டாப் லைட் வச்சுட்டேன். எனக்கு பேக்கில் ஒரு ஹைலைட்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக என்ன பண்ணுறேன், இந்த லைட்டை செலக்ட் பண்ணி ஷிஃப்ட் டி ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் போட்டு மூவ் பண்ணி நான் ப்ளேஸ் பண்ணுறேன். ரைட் ஹேண்ட் சைட் ப்ராப்பர்ட்டிஸ் பேனலில் கன்ஸ்ட்ரைன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஆட் ஆப்ஜெக்ட் கன்ஸ்ட்ரைனில் போயிட்டு ட்ராக் டு அப்படின்னு கொடுங்க. ஆப்ஜெக்டில் உங்கள் டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ என்ன ஆகும், இந்த லைட் வந்து அந்த எங்கே மூவ் பண்ணாலுமே அந்த டெக்ஸ்ட்டை ஃபோக்கஸ் பண்ணியே மூவ் ஆகும். இந்த பாருங்கள், இப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால் இப்படி நான் செட் பண்ணியிருக்கேன். செட் பண்ணிவிட்டு இப்போ இதை நான் கொஞ்சம் கீழேருந்து இப்படி பொசிஷன் பண்ணுறேன். ஏன்னா கீழேருந்து எனக்கு கொஞ்சம் லைட்ஸ் வேணும் எனக்கு இந்த இடத்துல. அதுக்காக இப்படி பொசிஷன் பண்ணிவிட்டு லைட்டோட கலரை வந்து நான் ஒரு எல்லோ கலர் மாதிரி செட் பண்ணுறேன். செட் பண்ணிவிட்டு இதோட இன்டென்சிட்டி நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறேன். பார்த்தீங்க எனக்கு அப்படின்னா எனக்கு இந்த கலர் வந்து எனக்கு பின்னாடிலேருந்து ஹைலைட்ஸ் மாதிரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இங்கே பாருங்கள். ஸோ எனக்கு ஹைலைட்ஸ் மாதிரி இப்படி கிடைக்கும். ஸோ லைட்டோட சைஸை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ அந்த லைட் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். எனக்கு இந்த மாதிரி ஹைலைட்ஸ் கிடைக்கும் எனக்கு. இதை கூட கீழே நல்லா அப்படி மூவ் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே, இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ எனக்கு லைட்ஸ் ஹைலைட்ஸ் இருக்கும் இந்த இடத்துல. மேலேருந்து டாப்லேருந்து ஒரு ஹைலைட் இருக்கும், ஃப்ரண்ட்லேருந்து ஒரு இலுமினேஷன் இருக்கும். ஸோ சைஸ் என்ன கூட இன்க்ரீஸ் பண்ணலாம், ஸ்ப்ரெட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஈவனாக எனக்கு வந்து லைட்ஸ் எனக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். 153 இருக்குது, நான் 180 வைக்கிறேன். லாஸ்ட் ஃப்ரேம் வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸ்ப்ரெட்டு ஒரு 50 வச்சுன்னா எப்படி இருக்குது? ஓகே, அதான் எனக்கு நல்ல நல்ல இலுமினேஷன் கிடைக்குது. ஸோ இப்போ 50 செட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லைட்டிங் இன்னும் கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, லெஃப்ட் ஹேண்ட் சைட்லாம் டார்க்காக இருக்குது. ஸோ ஷிஃப்ட் டி ப்ரெஸ் பண்ணி ஆர் ப்ரெஸ் பண்ணி இசட் ஆக்சஸில் ரொட்டேட் பண்ணுறேன். ரொட்டேட் பண்ணி இந்த லைட் அப்படி ப்ளேஸ் பண்ணுவோம். ஸோ எனக்கு இங்கே கொஞ்சம் இலுமினேஷன் கிடைக்கும். இதை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஸோ நல்லாவே எனக்கு இலுமினேஷன் கிடைக்கும் இந்த இடத்துல. சைஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம், கொஞ்சம் சாஃப்டாக எனக்கு ஸ்ப்ரெட் ஆகும் லைட்டு. ஸோ இதை ரெண்டர் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரெண்டர் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த பேக் ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னா பின்னாடி இன்னொரு லைட் ஆட் பண்ணலாம். ஷிஃப்ட் ஏ ப்ரெஸ் பண்ணி லைட்டில் பாயிண்ட் லைட் யூஸ் பண்ணுறேன். பாயிண்ட் லைட் நல்லா சென்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிவிட்டு இது பவரை வந்து நான் என்ன பண்ணுறேன், ஒரு 1000 வைக்கிறேன். வச்சுட்டு இது ரேடியஸ் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ பின்னாடி வந்து நல்ல ஒரு எலிமினேஷன் கிடைக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் எப்படி இருந்துச்சு, ஃபஸ்ட் இப்படி இருந்துச்சு. இப்போ ஸ்லாட் 2ல் வச்சு நான் ரெண்டர் பண்ணுறேன். ரெண்டர் இமேஜ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், எனக்கு இப்போ பேக்ரவுண்ட் வந்து நல்ல ஒரு ஹைலைட்ஸ் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். இப்போ ஸ்லாட் 2லேருந்து ஸ்லாட் 1 பாருங்கள், இதெல்லாம் ஹைலைட்ஸ் இல்லை இந்த இடத்துலலாம். இங்கே பாருங்க, நல்லா ஹைலைட்ஸ் கிடைக்கும் எனக்கு. ஸோ டார்க்காக இல்லாமல் எனக்கு டெக்ஸ்ட் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது ஒர்க் பண்ணி பாருங்கள். டவுட்ஸ் இருந்தது இல்லை சரியாக வரலன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதை கிளியர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல டுட்டோரியலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.